ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இன்னும் சர்வேஷ்க்கு வந்து பர்த் சர்டிஃபிகேட் கிடைக்கல. ஆஹ் சர்வேஷ் பிறந்து ஏழு மாதம் ஆகுது. அது ஒரு மாதம் முன்னாடி பஞ்சாயத்து ஆஃபீஸில் வந்து லெட்டர் எழுதி கொடுக்க சொல்லியிருந்தாங்க. பர்த் சர்டிஃபிகேட்டுக்கு அந்த ஃபார்ம் ஃபில்அப் பண்ணி கொடுக்க சொல்லியிருந்தாங்க. அது கொடுத்துட்டு வந்தோம். அப்புறம் ஒரு ஒன் வீக் அப்புறம் வர சொல்லியிருந்தாங்க. போய் பார்த்ததுக்கு இவர் பிறந்தது வந்து பதிமூணாம் தேதி ஃப்ரைடே. ஆனால் வந்து ஹாஸ்பிட்டல்லேருந்து கொடுத்தது வந்து பன்னெண்டாம் தேதின்னு கொடுத்துருக்காங்க, டுவெல்த்துன்னு கொடுத்துருக்காங்க. ஸோ அந்த ஒரு கன்ஃபியூஷன் வந்து இப்போ ஹாஸ்பிட்டலுக்கு போய் அவங்ககிட்ட சொல்லி அவங்க ஒரு லெட்ரு மாதிரி எழுதி கொடுத்துருக்காங்க பஞ்சாயத்துக்கு. அப்புறம் இப்போ வந்து இன்றைக்கி போய் கேட்டேன். இன்றைக்கி போய் கேட்டதுக்கு வந்து அவங்க வந்து இந்த எலெக்ஷன் ஒர்க் அந்த இதெல்லாம் இருக்குது போல், அதனால் வந்து எலெக்ஷன் முடிஞ்சு வாங்க அப்படின்னு சொல்லி சொல்லியிருக்காங்க. ஸோ ஒரு சின்ன மிஸ்டேக்னால ஒரு மாதமாக நம்ம அதுக்குன்னு அலைஞ்சிட்ருக்க வேண்டியதாக இருக்குது. அதான் பாருங்களேன், ஒரு ஹாஸ்பிட்டலில் வந்து ஒரு குழந்த பிறந்ததுக்கு வந்து அந்த பர்த்து டேட்டு அதை வந்து எப்படி மாற்றி எழுதி கொடுத்துருக்காங்க பாருங்கள். பதிமூணாம் தேதின்னு போட்டு கொடுக்குறதுக்கு பன்னெண்டாம் தேதின்னு போட்டு கொடுக்குறாங்க. அவங்களுக்கு போய் கேட்டால் அது வந்து அவங்களுக்கு அவ்வளோ பெரிய விஷயமா இல்லை. அன்னைக்கு இன்னொரு ரெண்டு பேருக்கு இதாக இருக்குது போல இருக்குது, ரெண்டு குழந்தைங்களுக்கு மாற்றி எழுதி கொடுத்துருக்குறாங்க. இது எப்போ சரியாகும்னு தெரியல. எலெக்ஷன் முடிச்சுட்டு நான் போய் பார்த்துட்டு நான் உங்களுக்கு அப்டேட் பண்ணுறேன் friends. Okay friends, bye.